Hi friends, welcome to channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 10th standard history, அதில் Lesson 9. ஓகேவா? இந்த லெசனுக்கான வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்ற லெசன். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி லெசன்ஸ்லாம் போட்டிருக்கிறோம், பார்த்துட்டு அப்புறம் இதை பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பாளையக்காரர் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னென்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து புரட்சி பண்ணாங்க பாளையக்காரர்கள். அப்புறம் 1806 வேலூர் புரட்சி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தில் ஃபஸ்ட் டாபிக் வந்து சென்னை வாசிகள் சங்கம். 1852 பிப்ரவரி 26இல் இது ஸ்டார்ட் ஆனுச்சு. இதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உந்து சக்தியாக இருந்தது யாருன்னா கஜுலு லட்சுமி நரசு. இதை வந்து கஜுலு லட்சுமி நரசுவும் சீனிவாசனாரும் அப்புறம் இன்னும் கொஞ்சம் பேரும் சேர்ந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இதில் வந்து மோஸ்ட்டாக வந்துட்டு வணிகர்கள் தான் இருந்தாங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா வந்து வரிகளை குறைக்கிறதுக்கு கோரிக்கை வைக்கிறது, கிறிஸ்துவ சமயப்பரப்பாளர்களோட செயல்பாட்டுக்கு அரசு ஆதரவை எதிர்த்தாங்க. மக்களோட நிலை வந்து அவங்களோட தேவைகள் ஆகியவை மீது அரசோட கவனத்தை திருப்பும் பணி மேற்கொண்டது. நெக்ஸ்ட்டு முக்கிய பங்களிப்பு அப்படின்னு பார்த்தோன்னா வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் வந்து சித்திரவதைக்கு எதிராக இந்த அமைப்பு வந்து நடத்திய போராட்டம். முக்கிய விஷயம் அப்படின்னா வந்துட்டு வருவாய்த்துறை அதிகாரிகளால் விவசாயிகள் வந்து சித்திரவதை பண்ணாங்க. அந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் அவங்களுக்கு எதிராக அந்த அமைப்பு வந்து MNA, அதாவது மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் சொல்லுவாங்க, அதாவது சென்னை வாசிகள் சங்கம் அப்படின்றது. அவங்க வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஓகேவா? இதுதான் அவங்களோட முக்கிய பங்களிப்பாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சித்திரவதை ஆணையம் நிறுவப்பட்டது. டார்ச்சர் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நிறுவினாங்க. சித்திரவதை சட்டம் ஒழிச்சாங்க. டார்ச்சர் ஆக்ட் ஆயிரத்தி என்ன வருஷம்னு தெரில, நீங்கள் பார்த்துக்கோங்க. சித்திரவதை சட்டம் அதாவது டார்ச்சர் ஆக்ட் அப்படின்றது ஒழிச்சாங்க. இந்த அமைப்பு வந்து 1862க்கு அப்புறம் செயலிழந்து போயிடுச்சு. 1862க்கு அப்புறம் செயலிழந்து போயிடுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேசியவாத பத்திரிகை தொடக்கம். தி இந்து, சுதேசமித்திரன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தேசியவாத பத்திரிகை வந்து தொடங்கினாங்க. டி முத்துசாமி அப்படின்றவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியாக நியமனமானார். எப்போனா 1877இல். 1877இல் டி முத்துசாமி அப்படின்றவர் சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் இந்திய நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டார். நெக்ஸ்ட்டு ஜி சுப்பிரமணியமும் எம் வீரராகவாச்சாரி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் சேர்ந்து 1878இல் தி இந்து அப்படின்ற செய்தி பத்திரிகையை தொடங்கினாங்க. ஓகேவா? இது அதுக்கப்புறமா வந்து தேசிய பிரச்சார கருவியாக ஆணுச்சு. இந்த பத்திரிகை பிரச்சாரத்துக்கான ஒரு கருவியாக ஆயிடுச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஜி சுப்பிரமணியம் 1891இல் சுதேசமித்திரன் அப்படின்ற பேரில் தமிழில் தேசிய பருவ இதழை தொடங்கினார். 1899இல் இது வந்து நாளிதழாக மாறுச்சு. உள்நாட்டு பத்திரிகையாளர்கள் யார் யாருன்னா இந்தியன் பேட்ரியாட், இந்தியன் பேட்ரியாட், அப்புறம் South Indian Mail, Madras Standard, Deshabhimani, Vijaya, Suryodayam, India, இதெல்லாம் வந்து உள்நாட்டு பத்திரிகைகளாக அப்போ இருந்துச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சென்னை மகாஜன சபை 1884இல் மே 16இல் இது ஸ்டார்ட் ஆனுச்சு. யார் யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா M Veeraraghavachari, P Ananthacharlu, P Rangaiah, இந்த மாதிரி சிலரால் தான் வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதர்ஸ் தான் சிலரால்னு கொடுத்துருக்கேன். அதர்ஸ் எல்லோரும் சேர்ந்து தான் வந்து சென்னை மகாஜன சபையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க 1884 மே 16இல். இதோட ஃபஸ்ட்டு தலைவர் யார் அப்படின்னா பி ரங்கையா. செயலாளர் யாருன்னா பி அனந்தாச்சாரலு. நெக்ஸ்ட்டு கருத்துகள், இதோட கருத்துகளும் கோரிக்கைகளும். குடிமை பணிக்கான தேர்வு வந்து இந்தியாவிலையும் இங்கிலாந்துலேயும் ரெண்டு இடத்துலையும் நடத்தப்படணும். இது ஃபஸ்ட்டு. அடுத்தது லண்டன் இந்திய கவுன்சிலை மூடணும், லண்டனில் இருக்கிற இந்திய கவுன்சிலை மூடணும். அப்புறம் வரியை குறைக்கிறது. அப்புறம் இராணுவ குடியியல் நிர்வாக செலவுகள் வந்து குறைக்கிறது. இந்த அமைப்போட எல்லா கோரிக்கைகளும் பின்னர் 1885இல் உருவாக்கப்பட்ட ஐஎன்சி கோரிக்கையாக மாறிடுச்சு. இந்த அமைப்போட மகாஜன சபையோட கோரிக்கை எல்லாத்தையும் 1885இல் ஐஎன்சி உருவாக்குனாங்க. அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் அது உருவாக்குனதும் அந்த இதோட கோரிக்கைகள் எல்லாத்தையும் அவங்களோட கோரிக்கையாக எடுத்துக்கிட்டாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மிதவாத கூட்டம் 1884 டிசம்பரில் அடையாறில் பிரம்மஞான சபை கூட்டம் நடந்துச்சு. முக்கிய தலைவர் இந்த கூட்டத்தில் யாருன்னா தாதாபாய் நவ்ரோஜி, கேடி தெலாங்கு, சுரேந்திரநாத் பானர்ஜி இவங்களாம். சென்னை தலைவர்கள் யார் யார் இந்த சென்னையிலேருந்து போன தலைவர்கள் யார் யார் இந்த கூட்டத்துக்குனா G Subramaniam, P Rangaiah, P Ananthacharlu. சரியா? எல்லாருமே இந்த பிரம்மஞான சபை கூட்டத்துக்கு 1884 டிசம்பரில் அடையாறில் நடந்ததுக்கு கலந்துக்கிறாங்க. மிதவாத கூட்டம். ஓகேவா? தமிழ்நாடு மிதவாத தலைவர்கள். தமிழ்நாடு மிதவாத தலைவர்கள் யார் யார் அப்படின்னா VS Srinivasa Sastri, PS Sivasamy, அப்புறம் V Krishnasamy, TR Venkatramana, GA Natesan, TM Madhavarao, S Subramanianar. ஓகேவா? ஐஎன்சியோட ஃபஸ்ட்டு மீட்டு எங்கன்னா பம்பாயில் நடக்குது. 72 பிரதிநிதிகள் இருக்காங்க. 22 பிரதிநிதிகள் வந்து சென்னையை சேர்ந்தவங்க அதில். ஓகேவா? 1885இல் நடக்குது. அப்புறம் ஐஎன்சியோட செகண்ட் மீட் வந்து 1886இல் நடக்குது, கொல்கத்தாவில் நடக்குது, தாதாபாய் நௌரோஜியோட தலைமையில். ஐஎன்சியோட தேர்ட் மீட் வந்து 1887இல் நடக்குது, சென்னையில் பக்ருதீன் தியாப்ஜி அப்படின்றவர் தான் தலைமை வகிக்கிறார். ஓகேவா? இன்றைக்கி வந்து 1000 விளக்கு அப்போ வந்து சென்னை, இந்த சென்னையில் நடந்துச்சுல்ல அந்த இடம் வந்து இன்றைக்கி வந்து ஆயிரம் விளக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மக்கிஸ் கார்டன், மக்கிஸ் தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா?
மொத்தம் வந்து 607 அகில இந்திய பிரதிநிதிகள் இதில் கலந்துக்கிட்டாங்க. 362 பிரதிநிதிகள் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். ஓகேவா? 362 பேர் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவங்க. நெக்ஸ்ட்டு ஜி சுப்பிரமணியம் தேசிய உணர்வை கூட்டுகிறார். அவரோட எழுத்துகள் மூலமாக வந்து தேசிய உணர்வை கூட்டுறவர் தான் வந்து ஜி சுப்பிரமணியம். நெக்ஸ்ட்டு கோபாலகிருஷ்ண கோகலே, தாதாபாய் நௌரோஜி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆங்கிலேய சுரண்டல் பற்றி சொன்னாங்க. ஆங்கிலேயர்கள் சுரண்டுறாங்க அப்படின்றது அதை பற்றி சொன்னவங்க தான் கோபாலகிருஷ்ண கோகலேவும் தாதாபாய் நௌரோஜியும். தமிழ்நாடு வந்து அன்றைய சென்னை மாகாணத்தோட ஒரு பகுதியாக இருந்திருக்கு. சென்னை மாகாணம் இருக்குல்ல, அதோட ஒரு பகுதியாக இருக்கிறது தான் நம்ம தமிழ்நாடு. சென்னை மாகாணம் அப்படின்றது வந்து இன்றைக்கி ஆந்திராவோட பெரும் பகுதி, அதாவது கடற்கரை மாவட்டம், ராயலசீமா எல்லாம். அப்புறம் கர்நாடகாவில் வந்து பெங்களூரு, பெல்லாரி, தெற்கு கனரா அது வரும். அப்புறம் கேரளாவில் மலபார், ஒடிசாவில் கஞ்சம், இந்த பகுதியெல்லாம் உள்ளடக்கிறது தான் சென்னை மாகாணமாக அப்போ இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சுதேசி இயக்கம். வங்கப்பிரிவினை வந்து 1905இல் நடந்துச்சு. சுதேசி இயக்கத்துக்கு இட்டு சென்றது. அந்த வங்கப்பிரிவினை 1905இல் பண்ணாங்களா, அதனால தான் சுதேசி இயக்கம் அப்படின்றதே உருவானுச்சு. அவங்க பிரிவினை பண்ணதை பார்த்துட்டு தான் இப்படி ஒரு இயக்கம் உருவானுச்சு. ஓகேவா? கொல்கத்தா காங்கிரஸோட திட்டப்படி சுதேசி நிறுவனங்களை வந்து உருவாக்குறது, ஊக்குவிக்கிறது, அந்நிய பண்டம் வந்து புறக்கணிக்கிறது, தேசிய கல்வியை முன்னெடுக்கிறது, இதெல்லாம் அவங்களோட வேலையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டோட எதிர்வினை. தமிழ்நாட்டோட சிறந்த தலைவர்கள் யார் யார்? வ.உ.சி, we Sakkaraiyar, Subramania Bharathi, Surendranath Arya இவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் தலை சிறந்த தலைவர்களாக இருந்தாங்க. இவங்களோட இதழ்கள் பார்த்தோம் அப்படின்னா வந்து தேசமித்திரன், சுதேசமித்திரன், இந்தியா இரண்டும். பிபின் சந்திரபால் வந்து சென்னையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டப்ப சொற்பொழிவு இளைஞரை கவர்ந்தது. அதாவது வந்து பிபின் சந்திரபால் வந்து சென்னையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போ வந்து அவர் வந்து அந்த இளைஞர்களோட சொற்பொழிப்பில் கவரப்பட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இது இளைஞர்களுக்கு வந்து அந்த சொற்பொழிவு ரொம்ப கவரக்கூடியதாக இருந்துச்சு. ஓகேவா? சுதேசி இயக்கத்தில் மாணவரும் இளைஞரும் பங்கேற்றாங்க. தேசிய இயக்கத்தில் மாணவர் இளைஞர்களும் பங்கேற்றாங்க. அதுக்கப்புறமா அந்த சொற்பொழிவுக்கு அப்புறம் பிபின் சந்திரபால் பேசினதை கேட்டு ஈர்க்கப்பட்டு அப்புறம் அவங்களும் பங்கேற்றாங்க போராட்டத்தில். நெக்ஸ்ட் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். வ.உ.சி வந்து சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவனார். காலியா லாவோ அப்படின்ற இரு கப்பல்கள், இரண்டு கப்பல்கள் தூத்துக்குடி கொழும்பு இடையே வந்து அதை வந்து ஓட்டினார். நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி எழுச்சி. திருநெல்வேலி வந்து தூத்துக்குடி நூற்பாலை தொழிலாளர்களை வந்து அணி திரட்டுறதுல வ.உ.சி, சுப்பிரமணிய சிவா ரெண்டு பேரும் தோளோடு தோளாக நின்னாங்க. அப்புறம் 1908இல் ஐரோப்பியரோட கோரல் நூற்பாலையின் வேலைநிறுத்தம். 1908இல் ஐரோப்பியரோட கோரல் நூற்பாலை வேலைநிறுத்தம். அப்புறம் பிபின் சந்திரபால் வந்து விடுதலை செய்யப்பட்டார். அதை கொண்டாட வந்து ஒரு கூட்டம் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. ஓகேவா? பிபின் சந்திரபாலை வந்து தலைவர்கள் ரெண்டு பேரும் வந்து அரசு துரோக குற்றம் சாட்டப்பட்டு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. வ.உ.சிக்கு வந்து 2 ஆயுள் தண்டனை.
ஓகேவா? விபின் சந்திரபால் விடுதலை செஞ்சதை கொண்டாடினதுக்கு இவங்களுக்கு அரசு துரோக குற்றம் சாட்டப்பட்டாங்க. ஓகேவா? கடுங்காவல் தண்டனை வஉசிக்கு அதில் வந்து 2 ஆயுள் தண்டனை போட்டாங்க. ஸோ திருநெல்வேலியில் கலகம், அதனால் இதை பண்ணதுனால திருநெல்வேலியில் கலகம் வருது. காவலர் துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் கொலை செய்யப்பட்டாங்க. வஉசி சிறையில் செக்கிழுக்கப்பட்டார் வஉசி. நெக்ஸ்ட்டு பாரதி பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்ந்தார். அரவிந்த கோஷ், we Subramaniyanar இவங்கெல்லாம் வந்து பாரதியை பின்பற்றாங்க. பாரதி என்ன பண்ணுறாரு? பாண்டிச்சேரிக்கு போயிட்டார். அரவிந்த கோஷ், we Subramaniyanar, அப்புறம் பாரதி இவங்க எல்லாருமே வந்து பாரதியை வந்து பின்பற்றி இவங்களும் அங்கே போகிறாங்க. அரவிந்த கோஷும் வி சுப்பிரமணியனாரும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதம். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் புரட்சிகர தேசியவாதம், அதாவது புரட்சிகர தேசியவாதிக்கு வந்து பாண்டிச்சேரி வந்து பாதுகாப்பு இடமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் புரட்சிகரவாதிகளுக்கு வந்து லண்டன் இந்தியா ஹவுஸ், அதாவது இந்தியா ஹவுஸ், அதுவும் பாரிஸில் பயிற்சியும் வழங்கப்பட்டுச்சு. ஓகேவா? லண்டன்லேயும் பாரிஸ்லேயும் பயிற்சி வழங்கப்பட்டது. அவங்கள முக்கிய மாணவங்க யார் யாருன்னா MPT Acharya, V Subramaniyanar, TSS Rajan இவங்களாம். இவர்கள் வந்து புரட்சிகர நூல்களை வந்து பாண்டிச்சேரியோட வழியாக சென்னையில் விநியோகம் செஞ்சாங்க. இந்தியா, விஜயா, சூரியோதயம் இது எல்லாமே வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வெளிவந்தது தான். நெக்ஸ்ட்டு ஆஸ் படுகொலை. 1904 நீலகண்ட பிரம்மச்சாரி இன்னும் கொஞ்சம் பேரும் சேர்ந்து பாரத மாதா சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதோட நோக்கம் என்ன அப்படின்னா ஆங்கில அதிகாரியை கொல்றதன் மூலமாக மக்களிடையே நாட்டுப்பற்றை வளர்க்குறது. ஓகேவா? செங்கோட்டையைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் வந்து இந்த அமைப்பில் உள்ளுணர்வு தூண்டப்பட்டார். செங்கோட்டையைச் சேர்ந்த வாஞ்சிநாதன் இந்த அமைப்பால் ரொம்ப தூண்டப்பட்டார். 1911 ஜூன் 17 திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் WDE ash இருக்கார்ல, அவரை வந்து மணியாச்சி சந்திப்பில் சுட்டு கொன்னார். யார்? வாஞ்சிநாதன். அதுக்கப்புறம் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டார். இது எப்போ நடந்துச்சுன்னா 1911 ஜூன் 17 திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியரை சுட்டுக் கொல்ற நிகழ்வு. அவர் பேர் என்னென்னா ராபர்ட் WDE ash. இவரை வந்து கொல்றாங்க. ஓகேவா? மணியாச்சி சந்திப்பில். அதுக்கப்புறம் வாஞ்சிநாதன், செங்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் இருக்கார்ல, அவர் தன்னைத்தானே சுட்டுக்கிட்டார். நெக்ஸ்ட்டு அன்னி பெசன்ட் தன்னாட்சி இயக்கம். மின்டோ மார்லி சீர்திருத்தம், அதாவது மின்டோ மார்லி சீர்திருத்தத்துக்கு வந்து பெருசாக இது வழங்கலை. அதனால் அவங்க வந்து ஒன்றும் அதில் இது வரல. அதனால் ரொம்ப சோர்வாக இருந்தாங்க. அந்த டைமில் வந்து அன்னி பெசன்ட் வந்து தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிஞ்சாங்க. 1916 தன்னாட்சி இயக்க தொடக்கம்.
இந்த அன்னி பெசன்ட்டுக்கு யார் யார் துணையாக இருந்தாங்கன்னா GS Arundale, BP Wadia, CP Ramasamy இவங்களாம் இருந்தாங்க. ரெண்டு செய்தித்தாள் ஆரம்பிக்கிறாங்க, நியூ இந்தியாவும் காமன்வீலும். ஓகேவா? அதிநவீன வசதியோடு கூடிய ரயிலில் அடிமையாக இருக்கிறத விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லி அன்னி பெசன்ட் சொல்கிறாங்க. அன்னி பெசன்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல வசதியெலாம் இருக்கிற ஒரு ரயிலில் அடிமையாக இருக்கிறத விட வசதி இல்லாத இந்த மாட்டு வண்டியில் இருக்கிறது, சுதந்திரத்தோடு இருக்கிறது எவ்வளவோ நல்லது அப்படின்னு சொல்லி அன்னி பெசன்ட் சொல்கிறாங்க. 1910இல் வந்து 1910இல் பத்திரிகை சட்டப்படி அன்னி பெசன்ட் வந்து பிணைத்தொகையாக பெருமளவு பணத்தை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்தப்படுறாங்க. ஓகே, சுயாட்சி குறித்து துண்டு பிரச்சுரம் எழுதுகிறாங்க அன்னி பெசன்ட்டு. அப்புறம் அவங்க எழுதின புக்கு பார்த்தோன்னா how India wrote for freedom, India a nation, இது ரெண்டும் இவங்க எழுதின புக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிராமணர் அல்லாதோர் இயக்கமும் காங்கிரஸிற்கு சவாலும். தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்றது வந்து பிராமணர் அல்லாதோர் நலனுக்காக ஒரு அணியாக திரண்டுச்சு. தென்னிந்திய நல உரிமை சங்கம் பிராமணர் அல்லாதோர் நலனுக்காக ஒரு அணியாக திரண்டுச்சு. 1912இல் சென்னை திராவிடர் கழகம், அதாவது மெட்ராஸ் திராவிடியன் அசோசியேஷன் அப்படின்னு ஒன்று உருவாக்குச்சு. அதோட செயலர் யாருன்னா சி நடேசனார். 1916 ஜூனில் அவர் வந்து பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் சங்கம் தங்கும் விடுதியை நிறுவினார். 1916 நவம்பர் 20இல் P Thyagarayar, doctor TM Nair, C Natesanar இவங்க எல்லார் தலைமையிலையும் சுமார் 30 பிராமணர் அல்லாதோர் சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடினாங்க. ஓகேவா? பிராமணர் அல்லாதோர் நலன்களை வந்து மேம்படுத்த தென்னிந்திய நல உரிமை சங்கம், அதாவது South Indian Liberal Federation SILF அப்படின்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு நீதி கட்சி அமைச்சரவை. 1920இல் தேர்தலை வந்து காங்கிரஸ் புறக்கணிச்சிச்சு. 1920இல் தேர்தலை என்ன பண்ணுது? காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சிச்சு. சட்டமன்றத்தில் மொத்தம் 98 இடங்களில் 63 இடங்களில் நீதி கட்சி வெற்றி பெற்றுச்சு. நீதி கட்சியில் வந்து ஏ சுப்ராயலு அப்படின்றவர் வந்து ஃபஸ்ட்டு முதலமைச்சர் ஆனார். 1923இல் தேர்தல் பனகல் அரசர் வந்து அமைச்சரவை அமைத்தார். 23 தேர்தலில் பனகல் அரசர் வந்து அமைச்சரவை அமைத்தார். ஓகேவா? அரசோட அடக்குமுறை நடவடிக்கை. ஃபஸ்ட்டு ரவுலட் சட்டம். இதை வந்து பரிந்துரை செஞ்ச குழுவோட தலைவர் சர் சிட்னி ரவுலட் அப்படின்றவர். இந்த ரவுலட் சட்டத்தை வந்து பரிந்துரை செஞ்சவர் யாருன்னா சர் சிட்னி ரவுலட் அப்படின்றவர். அதனால தான் இது பேர் ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீதித்துறை விசாரணை இல்லாமலே வந்து பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைச்சி அவங்கள வந்து இது பண்ணணும் அப்படின்றது அந்த சட்டம். ஓகேவா? ஆனால் அதுக்கு அகெயின்ஸ்டாக காந்தி வந்து சத்தியாகிரக போராட்டம் ஸ்டார்ட் பண்ணார். அதாவது இந்த ரவுலட் சட்டம் அப்படின்றது என்னென்னா, நீதித்துறை விசாரணையே பண்ண தேவையில்லை, பயங்கரவாதி அப்படின்னு குற்றம் சாட்டி சிறையில் அடைச்சிடலாம். ஓகே, இந்தியர்களை. அதுக்கு அகெயின்ஸ்டாக காந்தி வந்து இது வந்து இப்படி பண்ணக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்லிட்டு காந்தி வந்து ரவுலட் சட்டத்துக்கு எதிராக சத்தியாகிரக போராட்டம் ஸ்டார்ட் பண்ணுறாரு.
அதான் ரவுலட் சத்தியாகிரகம். ரவுலட் சத்தியாகிரகம் பார்த்தோம்னா 1919 மார்ச் 18 மெரினா கடற்கரையில் நடந்த கூட்டத்தில் காந்தி வந்து பேசுகிறாரு. 1919 ஏப்ரல் 6 கருப்பு சட்டத்தை எதிர்க்க கடையடைப்பு, வேலை நிறுத்தம்லாம் நடக்குது. கருப்பு சட்டத்தை எதிர்க்க வந்து கடையடைப்பு, வேலை நிறுத்தம் இதெல்லாம் நடக்குது. தமிழ்நாட்டில் சென்னை மெரினாவில் உண்ணாவிரதம். எங்கே உண்ணாவிரதம் இருக்கிறாங்க? சென்னை மெரினாவில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. சென்னை சத்தியாகிரக சபை அப்படின்ற அமைப்பு ஒன்று உருவாகுது. Rajaji, Kasturi Rangar, S Sathyamurthy, George Joseph இவங்க எல்லாரும் கூட்டத்தில் உரையாற்றுறாங்க. நெக்ஸ்ட்டு தொழிலாளர்களுக்கு தனி கூட்டம். தொழிலாளர்களுக்குன்னு தனியாக ஒரு கூட்டம் வச்சுக்கிட்டாங்க. யார் யாருன்னா we Kalyanasundaram, BP Wadia, VOC இவங்க எல்லாரும் வந்து பேசுகிறாங்க, உரையாற்றுறாங்க. இந்த இயக்கம் வந்து முக்கிய அம்சம் என்னென்னா பெண்கள், மாணவர், தொழிலாளர் பெருவாரியான எண்ணிக்கையில் பங்கேற்றாங்க. இந்த இயக்கத்தில் வந்து பெண்களும் நிறையா பேர், மாணவர்கள் இருந்தாங்க, தொழிலாளர்கள் இருந்தாங்க, நிறைய பேர் இந்த இயக்கத்தில் வந்து பங்கேற்றாங்க. இதான் முக்கிய அம்சம் சொல்கிறாங்க ரவுலட் சத்தியாகிரகத்தில். நெக்ஸ்ட்டு ஜார்ஜ் ஜோசப், கேரளாவில். ஜார்ஜ் ஜோசப் அப்படின்றவர் வந்து வழக்குரைஞராக இருந்திருக்காரு. நல்லா சொற்பொழிவாற்றுவார். மதுரையில் தன்னாட்சி இயக்கம் ஏற்படுத்தினவர். செங்கனூரில் பிறந்தார் இவர். இன்றைக்கி கேரள மாநிலம் ஆலப்புழா தான் அந்த செங்கனூர் அப்படின்றது. கேரளாவில் ஆலப்புழா இருக்குல்ல இன்றைக்கி, அதுதான் வந்து அப்போ செங்கனூர் அப்படின்ற பேரில் இருந்துச்சு. அங்கே தான் அவர் பிறந்தார். ஆனால் மதுரையில் வந்து வசிப்பதையே விரும்பி மதுரையில் வந்து வழக்கறிஞராக பணியாற்றுறார். இவருக்கு மதுரையில் வசிக்கிறது தான் பிடிச்சிருந்துச்சு. அதனால் அங்கே போயிட்டு அங்கேயே வழக்கறிஞராக வேலை செஞ்சார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து இவரோட சேவை, அதனால் ரோசா புதுரை. இவர் நிறைய சேவைகள் செஞ்சுருக்காரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அதனால் இவரை வந்து ரோசா புதுரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதுலேருந்து கிலாஃபத் இயக்கத்துலேருந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இன்னும் ஒரு பாதி இருக்குது, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா, என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் உங்களுக்கு என்னென்னன்றதை கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட்டில் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஓகேவா? அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரு லைக் போடுங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? பாய், thank you.